காவல்துறை அந்த அன்னைக்கே கணவ அவங்க கணவரையும் மாமனாரையும் கைது பண்ணியிருக்காங்க. மாமியாரு உடல் நல காரணமா தான் அவங்க வந்து கைது பண்ணாம இருந்திருக்காங்க. நீங்க காவல்துறையினே எதை வச்சு நீங்க வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க?
நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிங்க, நடவடிக்கையில வந்து குறைவு இருக்குன்னு தான் சொல்றேன் நாங்க. நல்லா புரிஞ்சுங்க.
எந்த மாதிரி குறைகள்னா?
ஆமா, அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா உடல்நிலை சரியில்லைன்னா அதுக்குண்டான உங்களுக்கு சிறைச்சாலை இருக்குது, அதுக்குண்டான சிறைச்சாலையோட கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்க கைது பண்ணி கொண்டு என்னன்னு செக் பண்ணு, ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க, அந்த அம்மாளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதை செக் பண்ணி அதுக்குண்டான சிறைச்சாலையில் கொண்டு போய் கைது செய்ய வேண்டியதானே. அதுதான் என்னுடைய கருத்து. உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறத நீங்க அந்த வீடியோ பாருங்க. பொண்ணு இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வர இன்னைக்கு போற வீடியோவை நீங்களே பாருங்க. உடல்நிலை சரியில்லாத இல்லாட்டா வந்திருக்காங்க, உடல்நிலை சரியில்லாத மாதிரி போயிருக்காங்களா? அதாவது வந்து நீங்க கேட்கறது எனக்கு வந்து ரொம்பவுமே உண்மையில வருத்தமா இருக்குது. அதாவது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணை இழந்துட்டு இருக்கிற அந்த பொண்ணு ஆரோக்கியம், அவங்க பொண்ணுக்கு கொடுமை கொடுத்த அந்த அம்மா ஜாலியா வெளியில வந்து ஆரோக்கியம்.